Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் யுவஸ்ரீ.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தராரு. சோ கன்னியாகுமரியில நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் வந்து தியானம் மேற்கொள்ள போறாரு. அது நிகழ்ச்சியா வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்காரதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. சோ இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மறைமுக பிரச்சாரம், இது வந்து பண்ணக்கூடாது, மாடல் கண்டக்ட் ஆஃப் கோடுக்கு வந்து மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு வந்து இது வந்து புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினர் வந்து உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு வினையாற்றி. சோ இதை எப்படி சார் பாக்குறீங்க? இது ஒரு மறைமுக பிரச்சாரமா?
இது ஒரு தே இ- இல்ல அஹ், யுவஸ்ரீ, தேவையில்லாத ஒரு அஹ், அதாவது அவர் எப்போதுமே பாருங்க லீவே எடுக்க மாட்டார். அவர் அவர் அஞ்சா ஐந்து ஆண்டு காலம், அதுக்கு முந்தின ஐந்து ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா அவர் பிரேக்கே எடுக்க மாட்டார். ஊட்டிக்கு போகிறேன், கொடைக்கானல் போகிறேன், தாய்லாந்து போகிறேன், சிங்கப்பூர் போகிறேன்லாம் கிடையாது. அவர் அவர் எப்பாவது ஃபாரின் டிராவல் பார்த்தீங்கன்னா பிரதமராக போவார். அங்கே ஏதாவது மாநாடுல கலந்துட்டு உடனே இரவே திரும்பி வந்துடுவார். அங்கே ஹோட்டலில் கூட ஒரு நாள் தங்க மாட்டார். இந்த மாதிரி அவர் உழைப்பார். அவருக்கு அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணி ஹாலிடே பண்ணணும்லாம் கிடையவே கிடையாது. அவர் எப்போதும் இந்த மாதிரி ஒரு ஐந்து கா ஐந்து ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை அவர் வந்து இது வந்து ப- அதாவது என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரெண்டு நாள் அவர் போய் தனியாக தனிமையில் உட்கார்ந்துட்டு தன் கொஞ்சம் ஜபம்லாம் பண்ணுவார், மெடிடேஷன் பண்ணுவார். பண்ணி தன்னோட எனர்ஜி திருப்பி இது பண்ணுறதுக்கு போன பாருங்க. முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரம் முடிந்த பிறகு பிரதாப்கடுன்னு உத்தரப்பிரதேச ஒரு இடத்துல அங்கே ஒரு சிவஸ்தலம் இருக்குது.
இதை டெலிவைஸ் பண்ணுவாங்களா சார்?
அங்கே போயிட்டு அங்கே அந்த மாதிரி பண்ணார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேதார்நாத்துக்கு போனார். கேதார்நாத் உங்களுக்கு தெரியும், அது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் அது ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். அது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, பக்தர்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம். அந்த இடத்துல அந்த குகையில் உட்காந்து அவர் தியானம் பண்ணார். அதே மாதிரி இந்த தரம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ராமேஸ்வரத்தை சாரி இந்த கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த விவேகா ராக் மெமோரியல் அங்கே தியான மண்டபம் இருக்குது. எந்த இடத்துல விவேகானந்தர் இருபத்தி ரெண்டு டிசம்பர், இருபத்தி மூணு டிசம்பர், இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் அந்த இடத்துல இதே மாதிரி மூணு நாள் அங்கே இருந்தார். அப்போ அந்த படகுகள்லாம் கூட போகாது, ஒன்றுமே போகாது. அவர் நீந்தின்னு அங்கே போயிட்டு அப்போ அந்த டயத்தில் அவர் ரொம்ப சிந்தனையில் இருந்தார். என்ன சிந்தனைன்னா, அப்போ ஆல்ரெடி அவர் சன்னியாசம் வாங்கிட்டார், இந்த ராமகிருஷ்ணா இதில் வந்துட்டார், ஆர்டரில் வந்துட்டார். ஆனால் நாட்டோட நிலைமை அப்போ சுதந்திரம் போராட்டம் துவக்கத்தில் இருந்தது. அந்த நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த இடத்துல போய் தியானம் பண்ணி இந்தியாவுக்காக உழைக்கணும், இந்தியாவோட இந்தியாவோட விடுதலை, எந்த மாதிரி விடுதலைன்னா எல்லா விதமான விடுதலை, வெறும் ஆங்கிலேயர்ட்டேருந்து விடுதலை இல்லையா, அந்த கொலோனியல் மைண்ட் செட் சொல்லுவாங்க பாருங்க, அதுலேருந்து விடுதலைக்காக நம்ம இது பண்ணணும். தன்னையே அர்ப்பித்தார், தன்னை தன்னையே கம்ப்ளீட்டாக டெடிகேட் பண்ணிட்டு அவர் அங்கேருந்து பிறகு கிளம்பினார் அவர். இந்த தரம் பாருங்க, இதுல என்ன முக்கியத்துவம் என்னன்னா, பிரதமர் தன்னோட மூன்றாவது டேர்ம் அதை ரொம்ப ஸ்பெஷலாக எடுத்துக்கிறார். ஏன்னா அவருக்கு எந்த விதமான சந்தேகம் கிடையாது, மக்கள் அவருக்கு மீண்டும் ஆட்சியில் அமர்வதற்கு எல்லா விதமாக மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காருன்னு அவருக்கு சந்தேகம் கிடையாது. ஏன்னா பல இடத்துல பிரச்சாரம் பண்ணும்பொழுது அவர் பார்த்துருக்காரு, அதுவும் சொல்றாரு, மக்களோட இதை நான் பார்க்குறேன், எனக்கு சப்போர்ட்டு, என் மேல இருக்கிற நம்பிக்கையை நான் பார்க்குறேன். அதனால அவர் இதை ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனாக இருக்காரு. இதுல என்ன மெசேஜ் என்னன்னா, எப்படி விவேகா, அப்புறம் இவர் பாருங்க ராமகிருஷ்ணா மிஷன்ல இருந்தார். அவங்க அவங்களோட சன்னியாசி மாதிரி இவரும் இமாலயால ப அதாவது அரசியல்ல முழுசா பிரவேசம் பண்ணுவதற்கு முன்பாக அவர் இந்த மாதிரி இருந்திருக்கார். இவர் பாருங்க, இவர் அரசியலுக்கு முழுமையா நுழையறதுக்கு முன்னாடி இருந்தாரு. அதுக்கு பிறகு அவரோட குரு அவர்கிட்ட சொன்னது என்னன்னா, நீங்க முழுமையா ஆன்மீகத்துல இருக்கிறத விட நீங்க அரசியல் மூலமாக மக்களுக்கு நலன் செய்யுங்கள். இப்ப நம்ம ரஜி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஆன்மீக அரசியல் அவர் சொன்னார். நம்ம பிரதமரோட அப்ரோச் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ஆன்மீகம் கலந்துதான் அதுல இருக்கும். அதை எதிர்கட்சிகள் அதை என்னெல்லாமோ கிண்டல் பண்றாங்க. எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு யுவஸ்ரீ, இப்ப நம்ம ராகுல் காந்தி நடு நடுவில் தாய்லாந்து போவார், பர்மா போவார், கம்போடியா போவார். என்னன்னா விபாசனா. விபாசனாவும் அதுவும் ஒரு தியான முறை. உங்களுக்கு புத்திஸ்ட் இதில் அது ஒரு தியான முறை. அதாவது மைண்ட்ஃபுல்னஸ்ன்னு இப்போ ரொம்ப எது நம்ம தியானம்ங்கிறோமோ அது வெஸ்ட்ல எல்லாம் மைண்ட்ஃபுல்னஸ் தான் இருக்குது. அதாவது எந்த சிந்தனை இல்லாமல், சிந்தனையே இல்லாத ஒரு நிலைமைக்கு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு உள்ள இருக்கிற எனர்ஜி திருப்பி வரும்னு. இதுதான் நம்ம இதை வந்து இதை பல பேர் இப்போ செய்கிறாங்க. இப்போ டாக்டர்ஸே என்ன சொல்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க, கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க, கொஞ்சம் யோகா பயிற்சி பண்ணுங்க, கொஞ்சம் நல்ல பிராணாயாமம் பண்ணுங்க, ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. இது இப்போ டாக்டர்ஸே சொல்றது. இவரெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. இதுல ஒரு அரசியல் ஏன் இவ்வளவு பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. அதை தவிர்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்போ சில இடத்துல போஸ்டர்ல வந்திருக்கு கோ பேக் மோடி, அதே டிஎம்கே ஆதரவாளர்கள், டிஎம்கே கட்சியில் இருக்கிறவர்கள் எல்லாம் போஸ்டர் போடுறாங்க. இவ்வளவு பெருசா இந்த மாதிரி பண்ணீங்கன்னா, நீங்க திருப்பி திருப்பி மோடிக்கு எதிர்த்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா மோடி மோடியோட பாப்புலாரிட்டி வளரதான் போகுது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர் மேற்கொண்ட இந்த நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பு பண்ணப்பட்டுச்சா சார்? டிவில போட்டாங்களா?
இல்லைங்க, அவர் தியானம் பண்ற போட்டோலாம் வந்துருச்சு. அவரை குகையில தியானம் பண்ண அப்புறம் அந்த இடத்த அதுக்கு பிறகு பாருங்க, கேதார்நாத்துக்கு அந்த குகையை புக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே எல்லாரும் வந்தாங்கன்னா ஒருத்தருக்கு புக்கிங் பண்ணி இப்போ அந்த குகையில எங்க இவர் மெடிடேட், அங்கே ஒரு நாலஞ்சு குகைகள் இருக்குது கேதார்நாத்தில். எங்க வந்து இந்த மெடிடேஷன் எல்லாரும் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல வைப்ரன்சி வைப்ரேஷன் நல்லா இருக்குது. அது ரொம்ப முக்கிய சிவஸ்தலம். அது பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் கேதார்நாத். அந்த இடத்துல போய் யார் வந்து இந்த தியான பயிற்சியில இது பண்ணியிருக்காங்களோ அவங்க they can feel that energy. அதை எனர்ஜி நீங்கள் தெய்வீக எனர்ஜி சொல்லுங்க, ஹையர் பீயிங் சொல்லுங்க, ஹையர் சோர்ஸ் சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் அது ஒரு ஹையர் இது. ஆனால் இவரை கிண்டலே பண்ணிட்டு இருக்காங்க.
இவர் என்ன இவர் ஒன்று சொன்னாரு, அது என்ன மாதிரி கிண்டலா மாறித்து பாருங்க. இவர் என்ன சொன்னாரு, இந்த தடவை என் மதர் இருக்க மாட்டாங்க. இப்ப கேள்வி கேட்கறாங்க, இந்த ருபிகா லியாக்கத்துன்னு நியூஸ் எயிட்டீன் ரிப்போர்ட்டர் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க, இந்த தடவை அம்மா இருக்க மாட்டாங்களே, நீங்க எப்போதும் அம்மாவோட ஆசிகளை பெற்ற பிறகு தானே நாமினேஷன் ஃபைல் பண்ணுவீங்க பனாரஸ்ல, இந்த தடவை என்ன பண்ணுவீங்க? ஆமா, இந்த தடவை அம்மா இல்லை, I feel it, I miss her, but at the same time நான் என்ன ரியலைஸ் பண்றேன்னா, எனக்கு என் அம்மா எனக்கு கொடுத்த பாசம் இப்போ எனக்கு பல வேற விதமாலாம் வருது. என் எத்தனையோ தாயார்கள் என்ன அவங்கள என்னை மகனா கருதுன்னு இது பண்றாங்க, ஆசீர்வதிக்கிறாங்க, என் மேல அவ்வளோ ஃபெய்த் வச்சிருக்காங்க, அது எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது, எனக்கு வெறும் ஒரு பயாலஜிக்கல் மதர் கிடையாது, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த ஒரு மகன் அல்ல நான், இவர்கள் எல்லாருமே என் தாய்மார்கள். அண்ட் இவங்க கொடுக்குற ஃபெய்த்து தான் எனக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் கொடுக்குறது. இதை தவிர்த்து நான் நினைக்கிறது என்னன்னா, பல காரியங்கள் இந்தியாவில் நடக்காம இத்தனை ஆண்டு காலம் ஏன் இருந்தது? ஒருவேளை என்னத்தான் வந்து பரமாத்மா அனுப்பிச்சிருக்காரோ, கடவுள் என்னைத்தான் இந்த காரியங்களை செய்யணும்னு ஒரு இது கொடுத்துருக்காரோ அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் அதுவும் எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்னு சொன்னாங்க. அதை என்னெல்லாமோ திருப்பி திருப்பி எப்படி இல்லாம கொண்டு போயிட்டாங்க. அதாவது இவர் தன்னை இயேசுநாதர் மாதிரி நினைக்கிறாரு, அதாவது இமாக்குலேட் கான்செப்ஷன், அதாவது என்ன கிண்டல், அதாவது இவர் எது சொன்னாலும் கிண்டல் பண்ணுவது, இது தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி. ஆனா அதே நேரத்துல என்னத்தை காமிக்குது யுவஸ்ரீ, எதிர்கட்சிகள் இடையே ஒண்ணு பாருங்க, ஒரு பயங்கர பயம் வந்துருச்சு. மூன்றாய் வந்த மூன்றாம் முறை இவர் பிரதமராக வந்த பிறகு அவங்க அரசியல் என்ன போகுது, அந்த பயம் டிஎம்கேவே பிடிச்சிருக்கு. இல்லைன்னா கோபேக் மோடி போஸ்டர் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கோபேக் மோடி போஸ்டர் எப்ப போட்டீங்க? நீங்க எதிர்கட்சிகளா இருக்கும்போது போட்டீங்க. தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகளா இருக்கும்போது அவர் தமிழ்நாட்டில் வளர்ச்சி திட்டங்களை துவக்க வைக்கும்போது கோபேக் மோடி போட்டது டிஎம்கே. இப்ப திருப்பி இந்த மாதிரி போட்டாங்கன்னா அடுத்த ரெண்டு ஆளுங்களும் இப்படிதான் பண்ண போறாங்களா? ஆனா இதெல்லாம் கண்டு பிரதமர் ஒன்றும் இதாக மாட்டாரு. அவர் இன்னைக்கு வராரு, வந்துட்டு கன்னியாகுமரியோட அம்மன் கோவில்ல இது சாமி தரிசனம் பண்ணிட்டு அம்மாவை வேண்டிட்டு அப்புறம் அந்த இதுக்கு போறாரு, ராக்குக்கு போயிட்டு ராக் மெமோரியல்ல அவர் ஆரம்பிச்சிருவாரு. எந்த விதமான அரசியல் மீட்டிங்ஸும் கிடையாது. நான் கேள்விப்பட்டது யாரையும் சந்திக்க போற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் தியான நிலையில இருக்கும்போது யாரையும் சந்திக்க மாட்டாரு.
இது model code of model code of கண்டக்ட்டுக்கு எதிரானதெல்லாம் இல்லல்ல சார். இது நார்மலா நடக்கிற ஒரு விஷயம் தானே.
கட்டாயமா இதுல ஒண்ணுமே இல்லை யுவஸ்ரீ. இவங்க கடைசி வரையில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி காமிக்கணும்னு பண்றாங்க. நீங்க சொல்லுங்க, யாராவது இங்க கன்னியாகுமரியில வந்து தியானத்துல உட்கார்ந்து, அது விவேகானந்தா பேர் பேர் பெற்ற ஒரு இடம், அங்க வந்து விவேகானந்தர் இப்படி வந்துட்டு போனாரு. அந்த மெமோரியல் எஸ்டாப்ளிஷ் பண்ணது ஏகானா ஏக்நாத் ரனாடேங்கிறவர். அவர் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த தலைவர். அவர் தான் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு. வி வி கிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இனாகரேட் பண்ணாரு. இதை வந்து இதுல என்ன இதை பார்த்துட்டு யாராவது ஓட்டு மோதிக்கு போட வேண்டாங்கிறவங்க இதை பார்த்துட்டு போய் ஓட்டு போடுவாங்களா? மோதிக்கும் பிஜேபிக்கும் யார் ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி முடிவு எடுத்துட்டாங்கல்ல.
இது ஒளிபரப்பு பண்ணா இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்களே சார்.
இதை பார்த்துட்டு
இது ஒளிபரப்பு பண்ற மாதிரி.
அதாவது இல்ல, இந்த மாதிரி சட்டத்தை, இந்த மாதிரி மனு தாக்கல் எந்த சட்டத்தை அவர் வயலேட் பண்றாரு? இதுல என்ன பிரச்சாரம்? இல்ல, இங்க பாருங்க, தியானம் பண்ணா ஒரு பிரச்சாரமா? இப்ப நீங்க தியானத்தையே பிரச்சாரம்னா, நீங்க மோதியை பார்த்தாலே பிரச்சாரம், மோடி நடந்தா பிரச்சாரம்னா அப்புறம் எப்படி நடக்கும்? அவ்வளவு மோசமான நிலையை எதிர்கட்சிகள் இருக்கான்னு தெரியுது இல்ல. இப்ப மமதா பாருங்க, ரொம்ப நடுங்கி கிடக்குறாங்க யுவஸ்ரீ, ரொம்ப நடுங்கி கிடக்குறாங்க. அங்க மேற்கு வங்காளத்துல சந்தேஷ் கலி மாதிரி சம்பவம் பிறகு ஊழல், இது அது கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மமதாக்கு இந்த தேர்தல் ரொம்ப பெரிய சேலஞ்சா வருது. அவங்களுக்கு என்ன பயம்னா, பிஜேபிக்கு திரிணாமுல் காங்கிரஸோட அதிகமா இடம் கிடைச்சிருமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதுல பாருங்க, இன்னைக்கு நான் என்ன கேள்விப்பட்டேன் கல்கத்தாலேருந்து எனக்கு ஒரு அரசியல் நண்பர் என்ன சொன்னாருன்னா, இப்ப கல்கத்தாவில பாருங்க, பூரா பஜார், ஷாம் பஜார் இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. அப்புறம் கல்கட்டா நார்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மார்வாடி வட இந்தியர்கள் இருக்கும் இடம். அவங்க யூஸ்வலா மமதா அங்கே போக மாட்டாங்க. பிரதமரோட அங்கே ஒரு ரோட் ஷோ அமித்ஷா அங்கே போயிட்டான்னு உடனே இவங்களும் போறாங்க. அதே மாதிரி ஷாம் பஜார்ல இவங்க ஒரு நாள் பண்ணா அடுத்த நாள் இவங்க போயிடுறாங்க. ஸோ பௌ பஜார், பூர் பஜார், பூரா பஜார் இந்த மாதிரி இடத்துல உடனடியே மோடி போன இடங்களும் இவங்க போறாங்க. அப்படி பயப்படுறாங்க, மோடிக்கு இவ்வளோ ஆதரவு வருதே, நம்ம எப்படி தடுக்கிறதுன்னு. அதனால இது எனக்கு என்ன புரியலன்னா, நீங்க மோடி வந்து ஒரு இடத்துல தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்ததுனால எந்த ஓட்டராவது இதுவரையில் மோடியை எதிர்த்தவர் காங்கிரஸ் ஆதரவாளர் உடனே மாறி காங்கிரஸுக்கு எதிர்த்து ஓட்டு போட போறாரா? இல்ல மோடி ஆதரவா இருக்கிறவர் இதை பார்த்துட்டு தான் ஆதரவு கொடுக்க போறாரா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னும் இல்லாத ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி தேர்தல் நியாயமா நடக்கவில்லை, மோடிக்கு கிடைச்ச மேண்டேட் சரியான மேண்டேட் இல்லை, எங்கள்கிட்ட பறிந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க, மக்கள் எங்களை தான் ஆதரிச்சாங்க, ஆனா ஏதோ இவிஎம் கோளாறு இருக்குது, இந்த மாதிரி பொய் பிரச்சாரத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும்.